Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டு வகை போண்டா பார்க்கலாங்க. ஒன்று ஆனியன் போண்டா, ஒன்று கடலை மாவு போண்டா. டீ டைமில் செய்கிற ரொம்ப ஈஸியான போண்டாங்க இது. டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆனியன் போண்டா பாருங்களேன், உள்ளே நல்லா சாஃப்டாக மேலே நல்லா கரகரப்போட இருக்குங்க. டீயோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய வெங்காயமாக 4 எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டால் தான் இந்த போண்டாவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நீல வாக்கில் 4 வெங்காயத்தையும் சிறு சிறுசாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 4 வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பச்சை மிளகாவை சிறுசாக கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. இதுலேயும் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் சிறு சிறுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். 3/4 ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு போடுறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாவும் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கோங்க. நான் 3/4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். இதில் சோம்புத்தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நான் தூளாக இருந்தது அதனால் போட்டிருக்கேன். நீங்கள் இல்லை தூள் சோம்புத்தூள் இல்லை அப்படின்னா சோம்பை வந்து இடிகளில் வச்சு ஒன்று ரெண்டாக தட்டி கூட போட்டுக்கோங்க. சோம்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும் இந்த போண்டாவுக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் நல்லா வெங்காயத்தில் பிடிக்கும். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு 250 ml கப்பளவுள்ள ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த 4 வெங்காயத்துக்கு ஒரு கப் அளவு கடலை மாவு, அதே கப்பளவு தான் அரை கப்பு பச்சரிசி மாவு. இதில் கொஞ்சம் சோடா உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சோடா உப்பு, இந்த சோடா உப்பு போடுறப்போ இந்த போண்டா உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பச்சரிசி மாவு போடுறதுனால மேலே கரகரப்போட இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு சூடு பண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேருந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து சூடான எண்ணெயை இதில் விட்டுக்கலாம். இதுவுமே நல்ல கரகரப்புக்காக தான் ஊற்றுறது. இது எல்லாத்தையும் சேர்ந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம இந்த வெங்காயத்தை பிசைஞ்சு வச்சுக்கலாம். வெங்காயம் மாவு எல்லாம் சேர்ந்து நல்லா பிசைஞ்சு இப்படி உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கையில் எடுத்து நமக்கு உருண்டை பிடிக்க வரணும். இப்போ கையில் ஒட்டுது. நம்ம சுடுறப்போ தண்ணியை கையில் நினச்சிக்கிட்டு நம்ம இப்படி உருண்டை பிடிச்சா ஈஸியாக உருண்டை பிடிச்சிடலாம்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கையை தண்ணியில் லைட்டாக இப்படி முக்கிக்கிட்டு இப்படி உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக உருண்டை பிடிக்க வருங்க. நான் சில்வர் சட்டிங்கிறதுனால எண்ணெய் சூடானோடனே ஸ்டவ்வை மீடியமும் ஸ்லோவுக்கும் இடையில வச்சு நான் சுட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும், மேலே தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. இப்போ ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம மேலே நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு எடுக்க வேண்டியதான். அருமையான ஆனியன் போண்டா நமக்கு ரெடி ஆயிருங்க. பாருங்கள், இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து வெறும் கடலை மாவு போண்டாங்க. இதுவுமே அபாரமாக இருக்கும். இது டீ போட்டுக்கிட்டே இந்த போண்டா செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான போண்டா. எண்ணெய் சுத்தமாக இழுக்காதுங்க. உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டீயோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அளவு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவு போடுறப்போ நல்லா கரகரப்போட இருக்கும். நீங்கள் வெறும் கடல மாவில் கூட செய்யலாம். இதில் வந்து கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் சிறுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் உள்ளே சேர்த்துக்கிட்டு இதுக்கு மசாலாவும் சேர்க்கணுங்க. வெங்காயம் போடுறப்போ இப்படி நல்லா உதுத்து போடுங்க. இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேங்க. காரம் ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் போட்டோம். நான் 1/2 ஸ்பூன் காரம் எடுத்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் சோடா உப்பும் 1/4 ஸ்பூன் போடணும். சோடா உப்பு போடுறதுனால தான் உள்ளே அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து நல்ல மணமாகவும் இருக்கும். இன்னொன்று நம்ம கடலை மாவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டால் தான் நமக்கு வாய்வு ப்ராப்ளமும் இருக்காது. அதனால் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கட்டியும் இல்லாமல் ஓரளவுக்கு எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கணும். ஊற்றுறேன்னு பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. எடுத்து இப்படி விட்டால் கீழே விழணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. நம்ம கரண்டியை வச்சு தான் ஊற்ற போகிறோம். கரண்டியிலேருந்து கீழே விழுற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. மீடியமில் ஸ்டவ்வை வச்சுக்கலாம். கரண்டியை வச்சு இப்படி ஊற்றி விட்டுறலாம். நல்லா உப்பி வருங்க. அதனால் சிறுசு சிறுசாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சோம் அப்படின்னா எல்லா சைடும் நல்லா வெந்து வந்துருங்க. அருமையான கடலை மாவு போண்டாவும் ரெடி. இந்த மழை சீசனில் நீங்கள் இந்த மாதிரி டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு இந்த ரெண்டு வகை போண்டாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க.